MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டுக்கான வேலைகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. நாளைக்கு மாநாடு, பேனர் வச்சிருக்காங்க. கடந்த முறை விஜய் அவர்கள் MGR அவருடைய பேரை பெரும்பாலும் பயன்படுத்தல, நம்ம ஊர் வாத்தியார்னு மட்டும் பேசி முடிச்சிட்டார். இந்த முறை பகிரங்கமாக பேனர்ல MGR அண்ணா, ஒரு பக்கம் MGR ஒரு பக்கம் அண்ணா வச்சு சென்டர்ல விஜய் போட்டோ வச்சு வரலாறு திரும்புகிறது அப்படின்னு எழுதியிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
விஜய் MGRஇன் செல்வாக்கை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டிருக்கிறார். MGR புகழுக்கு தாண்டி தன்னால் புகழ் பெற்றுவிட முடியாது, அரசியலில் சாதித்து விட முடியாது என்பதை உணர்ந்தவராக இருக்கிறார். விஜய் அவர்கள் இதற்கு முன்பு மாநாடு நடத்திய பொழுது கொள்கை தலைவர்கள் என்று ஒரு 5 பேரை பிரகடனப்படுத்தினார். அதுல புரட்சி தலைவர் MGR இல்லை. அந்த மாநாட்டில் அவர் எந்த இடத்திலும் புரட்சி தலைவர் MGRஇன் பெயரை பயன்படுத்தலை. இடையில மதுரையில மட்டும் விஜய் ரசிகர்கள் MGRஐ போல திரு விஜய் என்று சில போஸ்டர்களை போட்டியிருந்தாங்க. ஆனா வருத்தப்படுகிற அளவுக்கு, ஆச்சரியப்படுகிற அளவுக்கு விஜய் அவர்கள் இந்த மாநாட்டில் அண்ணா, MGR இருவரது படங்களையும் வைத்து ஏதோ இவர் அதிமுக தலைவரை போல, அதிமுக கட்சியினுடைய மாநாட்டை போல தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
இல்ல, MGR வந்து அதிமுகவுக்கான தலைவர் இல்லல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கான தலைவர்,
MGR அதிமுகவுக்கான தலைவர். அதிமுகவை தப்ப திமுக காரங்க MGR பயன்படுத்துறாங்களா?
ஏழை மக்களின் தலைவர் இல்லையா?
ஏன் திமுக வந்து இல்ல அரசியல் கட்சி என்று வருகிற பொழுது சொல்றோம். இப்ப திமுக MGR போட்டோவை பயன்படுத்துறாங்களா? காங்கிரஸ் கட்சி பயன்படுத்துறாங்களா? பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்துறாங்களா? இல்ல. அதாவது ஒரு
விஜயகாந்த் பயன்படுத்திருக்காரு,
விஜயகாந்தும் தேர்தல் பிரச்சாரங்களுக்கோ மாநாடுகளுக்கோ அவர் பயன்படுத்தல.
கொள்கை தலைவராகவே வச்சுட்டார் MGR.
கொள்கை, அதாவது MGRஉடைய கொள்கையை நான் பின்பற்றுகிறேன் என்பது வேறு.
ம்
நான் அதனாலதான் உங்ககிட்ட ஆரம்பிக்கிற பொழுதே கொள்கை தலைவர்களாக விஜய் அறிவித்த அந்த 5 பேரில் MGR இல்லை என்பதை சொல்லித்தான் உங்ககிட்ட நான் இதை ஆரம்பிச்சேன்.
ம் ம்
அப்ப அதாவது அரசியல்ல சினிமா, அதாவது விஜயோட பார்வை எப்படின்னா, சினிமா நட்சத்திரமாக இருந்து MGR ஆட்சியை பிடித்து விட்டார் என்று ஒரு தவறான புரிதலை விஜய் கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் MGR அவர்கள் திராவிட இயக்கத்தை வளர்த்துகிற பொழுதே, தன்னையும் தான் வளர்கிற பொழுதே திராவிட இயக்கத்தை வளர்த்தார்.
கட்சியினுடைய சின்னத்தை முதலில் உதயசூரியன், அடுத்து இரட்டை இலை, இந்த சின்னத்தை அடித்தட்டு மக்கள் வரை கொண்டு சேர்த்தார். தன்னுடைய பாடல்களிலும் வசனங்களிலும் திராவிட கொள்கைகளை அடித்தட்டு மக்கள் வரை கொண்டு போய் சேர்த்தார். அதனால அன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தது. MGR நீக்கப்பட்டவுடன் திமுகவால் ஆட்சிக்கு வர முடியல. MGR கட்சி தோல்வி காணாத கட்சியாக MGR உயிரோடு இருக்கிற வரை ஆளுகிற வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருந்தார்கள். இது அவர் அரசியல்வாதியாகவும் பயணித்தார். தன்னுடைய அரசியல் கொள்கைகளை திரைத்துறையில, சினிமா படங்கள்ல, பாடல்கள்ல, வசனங்கள்ல அடித்தட்டு மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தார். அதை அப்படியே நீங்க இப்ப அரசியலுக்கு சினிமாவிலிருந்து வந்தவங்க ஒப்பிட்டு பாருங்க. சிவாஜி கணேசன், அவர் சினிமா வேற, அரசியல் வேற. ஒரு சேர அவர் இரண்டிலும் பயணித்தாலும் கூட தன்னுடைய திரைப்படங்கள்ல அவர் பெரிய அளவுக்கு அவர் சார்ந்த கட்சியினுடைய கருத்துக்களை முன் எடுக்கல. அவர் பெரிய அளவுல அரசியல்ல சாதிக்கல. சரி, அவருக்கு அப்புறம் வந்தவங்க பல பேர் நீங்க பட்டியலிட்டு பாருங்க. இப்ப சமீபத்திய உதாரணங்கள் திரு விஜயகாந்த் வரைக்கும் அவர் அதிகபட்சமாக அடைந்தது என்ன? விஜயகாந்த் கூட சில பொது விஷயங்கள்ல நற்பணி மன்றங்கள், நடிகர் சங்கத்துக்கு பல பொது விஷயங்கள்ல அவர் வந்து தன்னுடைய பங்களிப்பை கொடுத்தார். ஆனால் அப்படிப்பட்ட விஜயகாந்த் அதிகபட்சம் 10% வாக்கு வங்கியை அவரால் தாண்ட முடியல. அது சமீபத்துல திரு கமலஹாசன் எடுத்துக்கங்க. கமலஹாசன் மிகச்சிறந்த நடிகர், கலைஞர், திரைக்கலைஞர். ஆனால் அவரால் அரசியல்ல பெரிய தாக்கத்தை உண்டாக்க முடியல. திரு ரஜினிகாந்த் அவர்களே கூட என்ன சொன்னாரு? அவர் மதுரையில் ஒரு தடவை மாநாடு வந்து தம்ஸ்அப் கொக்கோ கோலா ஃபங்க்ஷனுக்கு போனாரு. 60 லட்சம் பேர் மதுரையில திரண்டாங்க. வடிவேலு 2011 பிரச்சாரத்துக்கு போகையில லட்சக்கணக்கானவர்கள் திரண்டார்கள். ஆனால் அன்றைக்கு திமுக படுதோல்வி அடைந்தது. ரஜினிகாந்த் அவர்களே என்ன அறிவிச்சாரு? நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சா 10% வாக்கு வங்கியை தாண்டாதுன்னு சொன்னார். இதுல வேதனைக்குரிய விஷயம், விஜய் கட்சி ஆரம்பிப்பதை வரவேற்கலாம், தன்னுடைய கொள்கைகளை அவர் பிரகடனப்படுத்துவதை வரவேற்கலாம். ஆனால் அந்த என்ன கொள்கை தலைவர்களாக ஒரு 5 பேரை அறிவித்திருக்கிறார், அதையும் வரவேற்கலாம். அவர் MGR புகைப்படத்தையும் அண்ணாவுடைய புகைப்படத்தையும் பயன்படுத்தி ஏதோ இது அதிமுக மாநாடு போல அவர் நடத்துகிற அந்த உள் நோக்கம், திமுகவை எதிர்க்கிறேன், பாஜகவை எதிர்க்கிறேன், அண்ணா திமுகவை தான் கைப்பற்ற துடிக்கிறேன் என்பதனோட வெளிப்பாடு.
அப்படி இல்ல, அதிமுக ஓட்டுகளை பிரிக்கிறேன். இப்ப MGR இல்லைன்ற ஒரு தொண்டை
இல்ல அதுக்காகத்தான் சொல்றேன். அந்த இமேஜ் இப்ப சில கம்பெனியில வந்து பிராண்டிங் இருக்கும், சில கம்பெனிக்கு வந்து ஒரு பிராண்டிங் இருக்கும். இப்போ டாடாஸ் அப்படின்னு பாருங்க, ரிலையன்ஸ்னு பாருங்க, ஜியோன்னு பாருங்க, அந்த எம்பளத்தை பார்த்தாலே தெரியும். அண்ணாவே MGR ஒரு சேர பார்த்தா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன வரும்?
அதிமுக தான் ஞாபகத்துக்கு வரும். எம்ஜிஆரையும் அண்ணாவையும் ஒரு சேர பார்த்தா என்ன ஞாபகத்துக்கு வரும்? அண்ணாவையும் கலைஞரையும் பார்த்தா திமுகவை தெரியும்.
இல்ல பொதுவா
விஜய்க்கு அதாவது ஒரு தலைவரோட தொடர்பு இருக்கணும். இப்ப நான் இருக்கேன், எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கிறேன், எம்ஜிஆரோட எனக்கு பழக்கம் இருக்குது. விஜய்க்கும் அண்ணாவுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா
சார்? அவர் அந்த கருத்தால ஈர்க்கப்பட்டிருக்காரு சார், அவருடைய ஆட்சி முறையால ஈர்க்கப்பட்டிருக்காரு.
சார்? அது மாதிரி கோடிக்கணக்கான, சரி, அந்த கருத்தால ஈர்க்கப்பட்டு எத்தனை படத்துல அண்ணாவனுடைய அந்த கருத்துக்களை அதுல வந்து பேசியிருக்காரு, எம்ஜிஆருடைய கருத்துக்களை பேசியிருக்கிறாரு அவர்கள்.
அது வியாபாரம், அதுல தலையிட முடியுமா நம்ம?
அது என்னது?
இது மக்கள் பொது வாழ்க்கை
அப்ப நீங்க ஒரு வியாபாரியா தானே அரசியலுக்கு வர்றீங்க. அப்ப நீங்க என்ன ஒரு வியாபாரியா தானே அரசியலுக்கு வந்து வர்றீங்க? ஏதேனும் ஒரு தொடர்பு இருக்கணும் இல்லையா? ஒரு லிங்க் இருக்கணும். அவருக்கும் எம்ஜிஆருக்கும். நீங்க விஜயனுடைய அப்பா சந்திரசேகர் பக்கா திமுக காரர், பக்கா திமுக காரர், கலைஞருடைய பக்தன் அவர்.
சார். அவர் MGR மாதிரியே சினிமா துறையில இருந்து வராரு, அந்த ஒரு உரிமையில போட்டிருக்கலாம்.
அதான் சொல்றேன், அதாவது குதிரை ஏறினவனெல்லாம் ராஜா தேசிங்க அல்ல. அதுக்கு இந்த மார்ஷல் இப்படி ஒரு கேள்வி கேட்பீங்கன்னு தான் நான் வரிசையா சொல்லிட்டே வந்த சிவாஜி கணேசன், கமலஹாசன், சரத்குமாரையும் வச்சுக்கோங்க, சரத்குமாரையும் வச்சுக்கோங்க, விஜயகாந்த், கமல்ஹாசன் எல்லோரையும் நான் வந்து சொன்னேன்.
ம்
விஜய் செய்வது அப்பட்டமான மட்ட ரகமான வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல்.
ம்
அதை அவர் நிப்பாட்டணும். நீங்கள் MGR என்பவர் அண்ணா திமுகவுக்கு மட்டுமே சொந்தமானவர். ஏன்னா அவர் உருவாக்கிய கட்சி. இப்ப பெரியாரை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஏன்னா பெரியாருக்குன்னு ஒரு கட்சி கிடையாது. அது திக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாய இயக்கம், அதை யாரும் ஆட்சேபிக்கல. ஆனால் நீங்க எப்படி வந்து எம்ஜிஆரை பயன்படுத்த முடியும்? MGR உடைய கட்சி அண்ணா பெயர்ல இருக்கு. அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பயன்படுத்துவதற்கு விஜய்க்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. அவர் பயன்படுத்துவது தவறு. இது சினிமா இல்ல, இது சினிமா படம் அல்ல.
இல்ல நீங்களே பல நேரத்துல
அதாவது இந்த படத்துல வேற ஒருத்தருக்கு ஜோடியா நடிப்பாங்க, அடுத்த படத்துல இன்னொருத்தருக்கு ஜோடியா நடிப்பாங்க. விஜய்க்கு அது வந்து பழக்கமா இருக்கலாம்.
ம்
ரஜினிகாந்துக்கு ஜோடியா நடிச்சவங்கள விஜய் கூட ஜோடியா நடிக்கிறதுங்கிறது இது சினிமா அல்ல. அப்ப அவர் முழுமையாக அரசியலை கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் வந்து நமக்கு தெரியுது.
இல்ல இதுக்கு முன்னாடி நீங்களே பல இடத்துல சொல்லியிருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆரோ ஜெயலலிதா அம்மாவோ இல்ல அப்படி. எம்ஜிஆர்னுடைய அந்த கொள்கைகளை பின்பற்றி அவரை போல திறமை வாய்ந்த ஆட்சியை ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்க, அதை ஒத்துப்பீங்க, அவரோட ரெப்ரசன்டேட்டிவா வந்த. இப்ப அந்த இடம் வெற்றிடமா இருக்கு, விஜய் நிரப்புறாரு.
அவருடைய கட்சி, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அருகதை இல்லை, தகுதி இல்லை. ஆனா இருந்திருந்தா நீங்க எடப்பாடி பழனிசாமி எடுங்க, அதிமுகங்கிற பேர்ல ஒரு வெப்சைட் வச்சதுக்கு என் மேல கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணாரு. ஓ பன்னீர்செல்வம் அதிமுக கரவேஷ்டியே கட்டக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்துல தடை உத்தரவு வாங்கினாரு. எங்கேயா போனா அந்த பழனிசாமி இன்னைக்கு? நீ உடனே நீதிமன்றத்துல போட்டு ஒரு தடை உத்தரவு வாங்கணும்ல.
நீ வந்து அண்ணா இதையும் எம்ஜிஆரையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது, இது அவர்கள் எங்கள் கட்சியினுடைய ஸ்தாபகர்கள், நாங்க எங்க கட்சியினுடைய ஐக்கான்கள் அவர்கள், அவர்களை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லணும் இல்ல. நீங்க ஸ்டாலின் பேரை வந்து ஒரு திட்டத்துக்கு வைக்கக்கூடாதுன்னு சண்முகத்தை வச்சு, CV சண்முகத்தை வச்சு உச்ச நீதிமன்றத்துக்கு வரைக்கும் போனீங்கல்ல, என் மேல வழக்கு போட்டு கைது பண்ணீங்கல்ல, அதிமுகங்கிற பேரை பயன்படுத்துறாரு என்று. ஓபிஎஸ் கரை வேஷ்டி, எப்ப கருப்பு சிவப்பு வேஷ்டி வந்து யார் வேணாலும் வெள்ள அதிமுக அந்த கரை வேஷ்டி யார் வேணாலும் கட்டலாம், அதிமுக காரங்க தான் கட்டணும்னு ஏதாவது இருக்கா என்ன? ஆனா அப்படி ஒரு வேஷ்டியை ஓபிஎஸ் கட்டக்கூடாதுன்னு எடப்பாடி வந்து போய் ஸ்டே வாங்கினார்ல, நீதிமன்ற உத்தரவு வாங்கினார். எங்க போனார் அந்த பழனிசாமி? ஏன் இதை தடுக்கல? அப்ப இவரு காத்து கிடக்கிறாரா?
ம்.
தன்னோட கையாலாக தனத்தால் MGR கட்சியை அழிப்பதற்கு, வாக்கு வங்கியை அழிப்பதற்கு, மடைமாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி துணை போகிறாரா?
ம். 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 ம்.
தன் கையாலாக தனத்தால் MGR வாக்குகளை தக்க வைக்க முடியல.
ம்.
அது ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தனதாக்கி கொள்ள ஒரு பக்கம் முயற்சிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்ப விஜய் அதை இன்னும் பெரிதளவுல தனதாக்கி கொள்ள முயற்சி செய்கிறார்.
இல்ல பயமா உங்களுக்கெல்லாம்? உங்களை போன்ற MGR தொண்டர்களுக்கு, அதிமுக MGR ஓட்டுகள்
யாருக்கு? எங்களுக்கு எந்த பயம் கிடையாது. இன்னும் 1000 விஜய் வந்தாலும், இன்னும் 1000 விஜய் வந்தாலும், 100 ரஜினிகாந்த் வந்தாலும் MGR புகழை அசைக்க முடியாது. இந்த எடப்பாடி பழனிசாமி என்கிற தற்குறியால் வேணாம் இவர்கள் இது போன்றவர்களை தடுக்க முடியாம இருக்கலாம். ஆனால் MGR தொண்டர்கள் அதற்கு மயங்க மாட்டாங்க, அதற்கு மடை மாற மாட்டாங்க. யார் வந்தாலும் MGR பெயரையும் புகழையும் பாதுகாப்பதற்கு MGR தொண்டர்கள் தயாராக இருக்கிறாங்க.
இல்ல உங்களுக்கு தானே சார் பெருமை. வேற ஒரு கட்சியோட தலைவர் உங்க தலைவருடைய புகழை இன்னும் எடுத்து பரப்புறாரு.
அதுதான்ப்பா நான் சொல்றேன். ரஜினிகாந்தோட நடிச்ச கதாநாயகி விஜய் கூட நடிச்சா அது பெருமைன்னு, அது அல்ல அரசியல். நீங்கள் எங்கள் சொத்தை உங்கள் சொத்தாக நீங்க எப்படி பயன்படுத்த முடியும்?
சட்டவிரோதம் இல்லல்ல.
நிச்சயமா சட்டவிரோதம், நிச்சயம். அதனாலதான் உனக்கு மார்ஷல் நான் ஒவ்வொன்றும் நீ எங்க வருவேங்கிறதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன். அதிமுக அப்படிங்கிற பேர்ல வெப்சைட் வைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி என் மேல கேஸ் போட்டு கைது பண்ணாரா இல்லையா? அது தவறான கேஸுன்னு சொல்லி நான் அதை குவாஷ் பண்ணிட்டேன், அது வேற. ஆனா அந்த நடவடிக்கை எடுத்தாரா இல்லையா? ஓ பன்னீர்செல்வம் கரவேசி கட்டக்கூடாதுன்னு ஆர்டர் வாங்கினாரா இல்லையா?
ம்.
எங்க போனார் அந்த பழனிசாமி இன்னைக்கு? இந்த ஆளுக்கு வந்து ஒரு நப்பாசை என்னன்னா, விஜய் கூட்டணிக்கு வந்துருவாரா, பாஜகவை கலட்டி விட்டுட்டு விஜயோட போயிடுவோமா, இல்ல கடைசி நிமிஷத்துல பாஜக ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி விஜயும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாமா, விஜய் தோல்ல ஏறி நம்ம முதலமைச்சர் ஆயிர முடியுமான்னு எடப்பாடி நினைக்கிறாப்ல.
ம். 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 ம்.
இப்போ எடப்பாடிக்கு அல்வா கொடுத்து எடப்பாடி கட்சி இன்றைக்கு, அதாவது சரியோ தவறோ, ரெட்டலை சின்னத்துக்கு இன்னைக்கு எடப்பாடி கையெழுத்து போடுவதாக ஒரு நிலைமை இருக்கு. அதை எடப்பாடி கிட்ட இருந்து அபகரித்துக் கொள்ளுகிற நடவடிக்கையை, அந்த வாக்கு வங்கியை அபகரிக்கிற நடவடிக்கையை விஜய் செய்கிறார்.
ம்.
இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது, இதை அனுமதிக்க கூடாது.
ம்.
எடப்பாடி இதற்கு நடவடிக்கை எடுக்கணும்.
சென்டிமெண்டா ஒரு ஓட்டு விழும்னு நினைக்கிறீங்களா விஜய்க்கு?
சார், விஜய்க்கு 4%, 5%, 10% எது வேணாலும் விழட்டும்.
MGR சென்டிமெண்ட்ல
தன்னுடைய பலத்துல விஜய் கட்சி நடத்தணுமே ஒழிய, தன் பலத்துல கட்சி நடத்தினாதான் அது தன் குழந்தை, தன் கட்சி.
இது நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. நவீன சனாதனமா இது?
நவீன்
ஏன் MGR வாரிசுகள் அந்த வழி தோன்றர்கள் மட்டும்தான் அவரை பயன்படுத்தணும்
இல்ல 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 அப்படி இல்ல. நீங்க வந்து அவர் பேர்ல இன்னைக்கு ஒரு கட்சி இருக்குல்ல, அவர் பேர்ல இருக்கிற கட்சி இப்ப கட்சி, அதனாலதான் நான் வந்து நீ பெரியாரை பயன்படுத்திக்கலான்ட்டு.
சார்? அவர் பேர இருக்கிற கட்சியிலே இப்ப பல விமர்சனங்கள் வந்துருச்சு சார், கட்சி போயிடுச்சு.
அது வேறங்க, அது வேற. நான் அதனாலதான் திரும்ப சொன்னேன், அவர் பேர்ல இருக்கிற கட்சியில இப்ப ஏன் நீ வந்து அதிமுக கரை போட்ட வேட்டி நீ கட்டக்கூடாதா? எப்படி உன்னை தடுக்க முடியும்? ஒரு கரை, எந்த உனக்கு கருப்பு வெள்ளை சிகப்பு பிடிக்குதுப்பா, நீ கட்டலாமா கட்டக்கூடாதா?
சட்டம் சொல்லுதே கூடாதுன்ட்டு, ஓபிஎஸ் கட்ட முடியுதே.
என்னன்னு? அப்ப ஏன் எங்க போச்சு அந்த சட்டம்? எங்க போச்சு அந்த சட்டம்? அந்த வேஷ்டியை கட்டக்கூடாதுன்னு போய் எடப்பாடி ஸ்டே வாங்கினீல, அந்த சட்டம் எங்க இன்னைக்கு? ஏன் நீ இதை வந்து உடனே நீதிமன்றத்தை நாடி அதை தடுக்கல? அண்ணா திமுக திமுக ரெண்டு சாமி பேரை சொல்லி கூட ஒரு படத்துல வசனம் வரும். நான் அதிமுகன்னு ஒரு வெப்சைட் வச்சிருக்கேன்னு வச்சுக்கங்க, அதுக்கு என்னால வேற விளக்கத்தை கூட நான் சொல்ல முடியும். நான் அப்படி சொல்லல. நீ என் மேல கேஸ் போட்ட இல்ல, அப்ப ஏன் விஜய்க்கு நீ போடல? ஏன் நீ அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணல? ஆனா குறைஞ்சபட்சம் கண்டிச்சு கூட அறிக்கை விடல, அதை தவிர்க்கணும்னு கூட கேட்கல. எல்லா இடத்து பாஜகவுக்கு அடிமை, ஸ்டாலினோட ஒரு மறைமுக இது, விஜய்க்கு பல்லளிச்சுட்டு என்னைக்காவது விஜய் தோல்ல ஏறி நம்ம முதலமைச்சர் ஆயிர முடியுமா? என்னையா கட்சி இந்த? எதுக்கு இந்த வந்து பொதுச் செயலர்னு வச்சுக்கிட்டு அதிமுகவை வளர்த்துனா பரவாயில்ல, அழிக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காரு.
இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பயம் இல்லைன்னு சொன்னீங்க, அவருக்கு பயம் இருக்கான்னு ஒரு விஷயம் சொல்றாரு. இதுக்கெல்லாம் இப்படிலாம் கட்சி மாறிடுவாங்கன்னு MGR அவர் காலத்திலேயே பச்சை குத்த வச்சுட்டாரு எல்லாரையும்.
இது அதாவது எம்ஜிஆரை பத்தியும் அதிமுகவை பத்தியும் துளி கூட புரிதல் இல்லாத என்பதை ஏன் தெரியுமா MGR பச்சை குத்த சொன்னாரு? அன்றைக்கு திமுக காரங்க பெருமளவுல கலவரத்தை தமிழகத்துல உண்டாக்கிட்டு அந்த பழிய அதிமுக மேல போட்டாங்க.
ம் ம்
பெரிய அளவுல அதிமுக காரர்கள் தாக்கப்பட்டார்கள். யார் தன்னுடைய விசுவாசிகள் அவர்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு ஒரு அடையாளம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக MGR பச்சை குத்திக்கு சொன்னார். அது அவர்களது பாதுகாப்புக்கு. MGR தொண்டர்களை நம்பாம நம்ம காலத்துக்கு பின்னாடி இந்த தொண்டர்லாம் வெவ்வேறு கட்சிக்கு ஓடிடுவான், அப்படி ஓடாம இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பச்சை குத்திக்கு சொன்னாருன்னு சொல்லி பேசுனா அதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு சாரி, இந்த மாதிரியான வார்த்தைகள் நான் பயன்படுத்த மாட்டேன். ஆனா எம்ஜிஆரை கேவலப்படுத்துவதை என் போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி வந்து அதாவது ஒரு பொது வெளியில ஒரு பிரச்சார கூட்டத்துல பேசுறாரு MGR வந்து தொண்டர்கள் கட்சி மாறி போயிருவாங்க என்பதால வந்து அவர்களை பச்சை குத்திக்கு சொன்னார் MGR. கேவலமா இல்லையா?
ஒரு அதிமுகவுக்கு தலைவராக தன்னை சொல்லிக் கொள்கிறவர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று இரட்டை இலை சின்னத்துல கையெழுத்து போடுகிறவர் MGR தொண்டர்களை கேவலப்படுத்தி பேசலாமா? தாழ்த்தி பேசலாமா? அப்ப அவருக்கு MGR பத்தின புரிதல் இருக்கா? அதிமுகவை பத்தின புரிதல் இருக்கா?
ம்.
எம்ஜிஆரையும் அதிமுகவையும் புரிந்து கொள்ளாதவன், தெரிந்து கொள்ளாதவன், MGR தொண்டர்களையும் அதிமுக தொண்டர்களது உணர்வுகளையும் தெரிந்து கொள்ளாதவன், ஏதோ தன்கிட்ட பணம் இருக்கு, ரிசார்ட்ல கூட்டத்தை போட்டோம், எம்எல்ஏக்கு காசை கொடுத்தோம், முதலமைச்சரானோம், பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு காசை கொடுத்தோம், நேராக காலில் உழுக வேண்டிய இடங்கள்ல உளுந்தோம், பொதுச் செயலர் ஆயிட்டோம், இப்படியே காசுலயே ஓட்டிக்கிட்டு இருந்தா எப்படி இந்த கட்சி வந்து மீண்டும் ஆட்சியை பிடிக்கும்? அதனால மற்றவர்கள் இன்றைக்கு அதிமுகவை அனாதை குழந்தையை போல MGR புகழையும் அண்ணாவின் பெயரையும் தனதாக்கி கொள்வதற்கு முயற்சிக்கிறாங்க. இது தடுத்து நிறுத்தப்படணும், வன்மையாக கண்டிக்கப்படக்கூடியது.
எடப்பாடி பழனிசாமி இதுக்கு இறங்கி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்றீங்க, கேஸ் போடணும்.
எடப்பாடி பழனிசாமி இதை தடுத்து நிறுத்தணும். அதிகாரப்பூர்வமான அமைப்புக்கு இன்றைய தேதிக்கு, அதுல வழக்குகள் நிலுவையில் இருக்கலாம், இன்றைய தேதிக்கு அவர் தான் இருக்காரு. அவர் நீதிமன்றத்துல போட்டு அதுக்கு தடை உத்தரவு வாங்கணும் இல்ல?
ம்.
அவர் நீதிமன்றத்துல போட்டு தடை உத்தரவு வாங்கணும் இல்ல? ஏதேனும் தொடர்பு இருக்கணும் இல்ல? எம்ஜிஆரோட விஜய்க்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? இப்ப நான் இந்த போட்டோ பயன்படுத்துறேன்னா MGR என் கூட உட்காந்துட்டு இருந்தாரு, நான் MGR கூட உட்காந்துட்டு இருந்தேன், பயன்படுத்துறேன், எனக்கு தொடர்பு இருக்கு. விஜய் யாரு? ஆனா குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு படத்துல எம்ஜிஆரை புகழ்ந்த ஒரு சீன் இருந்திருக்குதா? இல்ல எம்ஜிஆரோட அந்த பாட்டு ஏதாவது ஒண்ணு இருந்திருக்குதா? இல்ல MGR கருத்துக்கள் ஏதாவது இருந்திருக்கா? இல்ல எம்ஜிஆருங்கிற ஒரு நல்ல முதலமைச்சர் தமிழ்நாட்டுல இருந்தாருன்னு இருக்கா? எஸ்.ஏ. சந்திரசேகர் படத்துல விஜயோட அப்பா அதுல பாருங்க, கலைஞர் இருக்கும்,
ம். ம்.
கருணாநிதி இது இருக்கும், அவர் பக்கா திமுக காரர்.
ம். ம்.
இதெல்லாம் திருட்டுத்தனம்.
ம்.
இது வன்மையாக கண்டிக்கணும், தடுக்கப்படணும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்றாரு. ஒரு இடத்துல
நீ விஜயை திட்டாதீங்க சார், எடப்பாடியை திட்டுங்கன்னு டைவர்ட் பண்ணி பண்ணி அப்படியே திருப்பி விடுற எடப்பாடிக்கு.
அது விஜய் அவர்கள் இவ்வளவு நேரம் திட்டிக்கிட்டு தானே இருந்தீங்க, இதுக்கு மேல என்ன திட்டுறதுக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்றாரு, ஆம்புலன்ஸை குறுக்க விட்டு டிஸ்டர்ப் பண்றாங்களா, ஆளே இல்லாத ஆம்புலன்ஸை. நீங்க கண்டிக்கிறீங்களா அதை உண்மையா?
இல்ல, ஆம்புலன்ஸ் அப்புறம் குறுக்க போனா ஒன்றும் டிராபிக் போலீஸ் இருக்கு, அவங்க அதை ரூட்டு மாத்தி விட்டுருக்கலாம்.
ம். ம்.
அதை மாத்தி விடாம கூட்டத்துக்குள் நடுவுலயே அனுப்புறதுங்கிறது அந்த கூட்டத்தை சீர்குலைக்கணும் அப்படின்னு.
ம்.
எவ்வளவு காசை கொடுத்து செலவு பண்ணி அவர் அந்த கூட்டத்தை திரட்டி இருப்பார். அந்த கஷ்டம் அவருக்கு தானே தெரியும்.
ம். ம்.
இப்ப தானா வந்த கூட்டம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களா எல்லாம் ஒதுங்கி பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
இது அவர் காசு கொடுத்து கஷ்டப்பட்டு கூட்டின கூட்டம் இல்லையா? இப்போ அந்த ஆதங்கம் வரும்ல, அவரே ஒரு அடியாள் ரேஞ்சுக்கு வந்து இறங்கி ஆம்புலன்ஸ் டிரைவர் பேஷண்ட் ஆயிருவாங்கிற அளவுக்கு பேசி, நல்ல வேளை அவரே இறங்கி அடிக்கல.
ம். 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 உங்கள் மண்டலத்தை சார்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகிறார். அவர் தான் ஜெயிக்கவும் போறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திமுக அதுல செஞ்சது தவறு. ஏன்னா அதே வாஜ்பாய் அரசாங்கத்துல தன்னுடைய மகளுக்கு, தன்னுடைய குடும்பத்துக்கு அமைச்சர் பதவிகளை கேட்டு அதுல அங்கம் வகிக்கிற பொழுது அது RSS கட்சியா தெரியலையா? RSS அன்றைக்கு வாஜ்பாய் அவர்கள் வந்து RSS சித்தாந்தத்தில் இல்லாம திராவிட சித்தாந்தத்திலேயே வந்து மத்தியில் ஆட்சி நடத்தினார். திரு CP Radhakrishnan கோவையில 99ல போட்டியிடுகிற பொழுது அன்றைக்கு திமுக ஆதரிச்சது இல்லையா? அன்னைக்கு தெரியலையா அவர் RSS காரர்னு சொல்லிட்டு? அப்போ உங்க குடும்பம் பதவிக்கு வரணும்னா கொள்கையெல்லாம் வந்து முக்கியம் இல்லை. ஆனால் தமிழகத்தில் எவ்வளவு பேரை வஞ்சிச்சிருக்காங்க பாருங்க. கலாமுக்கு இன்னொரு முறை ஜனாதிபதியாகக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். அதை கெடுத்தவர் தடுத்தவர் கலைஞர். திரு மூப்பனார் அவர்களுக்கு இந்தியாவினுடைய பிரதமர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து வந்திருக்கும். அதை கெடுத்தவர் தடுத்தவர் கலைஞர். ஆனால் இன்றைக்கு இவர்கள் ஆதரவு இல்லாவிட்டாலும் வெற்றி பெறுகிற நிலையில் இருக்கிற துணை குடியரசுத் தலைவர் அந்த தேர்தலுக்கான போட்டியில திரு CPR அவர்களுக்கு தமிழர், தமிழன், தமிழ், தமிழ் உயிர் மூச்சு, தமிழ்நாடு என்று பேசுகிற, தமிழர் உரிமையை காப்போம் என்று பேசுகிறவர்கள் திமுக அதை ஆதரித்து இருக்க வேண்டும். ஒரு மாபெரும் வரலாற்று பிழையை திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய காலத்துல நிகழ்த்தி இருக்கிறார்.
ம்.
இது தவறு. நிச்சயமாக கொங்கு மண்டலத்துல திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், CPR அவர்கள் வந்து அந்த துணை குடியரசுத் தலைவர் என்பது எடப்பாடிக்கும் ஆப்பு
ம். சார், இது அரசியலை கடந்தது சார்.
இல்ல இல்ல. அதாவது பாஜகவின் மீது ஒரு நேச பார்வையை, பாச பார்வையை தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல கொங்கு மண்டல மக்கள் நிச்சயமாக பார்ப்பாங்க.
ம்.
அதற்கு கைமாறு அந்த கட்சிக்கு அவர்கள் செய்வார்கள்.
எடப்பாடி பழனிசாமி வேலுமணியை அசைச்சிட முடியுமா கொங்கு மண்டலத்தை?
யார அவங்க என்ன ஆணி அடிச்சா வச்சிருக்கிறாங்க?
கொங்கு மண்டலத்தை. ம்.
அவங்க என்ன ஆணி அடிச்சா வச்சிருக்கிறாங்க?
ம்.
இதுல வந்து எடப்பாடி அவுட்டு, அண்ணாமலையே அவுட்டு. மோடி வந்து ஒரு நகர்வுல இந்த என்ன நான் தான்,
அண்ணாமலை அவங்க கட்சி தானே, அதுல என்ன விட்டு?
அதாவது அந்த செல்வாக்கு என்கிற வகையில் இவங்க எல்லாமே ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவங்க தானே.
ம். ம்.
சொந்த செல்வாக்குன்னு என்ன எடப்பாடி பழனிசாமி பெரிய நல்லவர் வல்லவர் அப்படின்னு இல்லை இல்ல, அதெல்லாம் கிடையாது.
ம்.
இல்ல, ஜாதி அரசியல் பண்ணவர் தானே. அப்ப அந்த ஜாதியிலிருந்து ஒருத்தர் முதலமைச்சர், அதனால எனக்கு வாக்களிங்கிறது. இப்போ அண்ணாமலை என்ன சொன்னாரு? இந்த ஜாதியிலிருந்து நான் பாஜக தலைவர்னு சொன்னாரு. ஆனா இன்றைக்கு, ஆனா CPR மாநில தலைவராக இருக்கிற போது இந்த கீழ்த்தர அரசியலை பண்ணல. இன்றைக்கு ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கு அந்த வாய்ப்புகள் வழங்கப்படுகிற பொழுது, இன்னும் சொல்ல போனா ஓபிசியில இந்தியா முழுக்க இரண்டாவது குடியரசுத் தலைவர் ஓபிசியில தன்கருக்கு அப்புறம், ஜெகதீப் தன்கருக்கு அப்புறம் ஓபிசியிலிருந்து வந்த இரண்டாவது குடியரசுத் தலைவர். அப்ப பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு அடித்தட்டிலிருந்து வருகிறவர்கள் ஆதரவு. குறிப்பாக கொங்கு மண்டலம் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இது ஒரு பலத்தை சேர்க்கும்.
இது நிச்சயமா அந்த எடப்பாடி செய்கிற சாதி அரசியலுக்கும் அண்ணாமலை செய்கிற சாதி அரசியலுக்கும் இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.